திருப்பூரில் அரசால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்களை விற்பனை செய்ய முயன்ற ஒருவர் கைது இருநூற்று மூன்று கிலோ பறிமுதல். திருப்பூர் வீரபாண்டி வசந்தம் நகர் பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்கள் விற்பனை செய்யப்படுவதாக வீரபாண்டி போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்தில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது சந்தேகப்படும்படி நின்றிருந்த நபரை பிடித்து விசாரிக்கையில் அதே பகுதியைச் சேர்ந்த இசக்கிமுத்து என்பது தெரியவந்தது. மேலும் அவர் கையில் வைத்திருந்த பையில் சோதனை செய்த போது அரசால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் இசக்கிமுத்துவை கைது செய்து விற்பனைக்காக வைத்திருக்கப்பட்ட இருநூற்று மூன்று கிலோ போதை வஸ்துக்களை போலீசார் பறிமுதல் செய்தனர்.